ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசுவாசத்தோடு கூடிய ஜெபம் என்கிற காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஜெபம் என்று சொன்னாலே அது தேவன் மீது நமக்கு இருக்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. யாக்கோபு 1:6-7 வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கிற நாம் சந்தேகப்படாமல் அவிசுவாசப்படாமல் விசுவாசத்தோடு கூட ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கவில்லை என்று சொன்னால் நாம் தேவனுடைய சமூகத்திலிருந்து ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. எபிரேயர் 11:6 சொல்லுகிறது, அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். இயேசு சொன்னார் மத்தேயு 21:22, நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாக எவைகளெல்லாம் ஜெபத்திலே கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய அற்புதங்கள், தேவனுடைய அதிசயங்கள், தேவனுடைய பதில்கள் தாராளமாக வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஜெபம் விசுவாசமுள்ள ஜெபமாக இருக்க வேண்டும். வேதாகமத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாட்சி கொடுத்த இரண்டு பேருடைய விசுவாசத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். அதுல ஒரு நபர் நூற்றுக்கு அதிபதி. மத்தேயு சுவிசேஷம் 8வது அதிகாரம் 5 முதல் 13 வசனங்களை வாசிக்கும் போது இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஆண்டவரிடத்திலே வந்து ஜெபிக்கிறான், விண்ணப்பம் பண்ணுகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் வீட்டுக்கு வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். அப்பொழுது அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் வரவேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒரு அதிகாரத்திற்கு கீழ்ப்பட்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் இருக்கிறார்கள். ஆண்டவர், நீ ஒரு வார்த்தை சொன்னால் போதும். இந்த வார்த்தையை கேட்டபோது இயேசு அவருடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு பின்னால் வருகிறவர்களை திரும்பி பார்த்து சொல்லுகிறார், நான் இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை. இன்னொரு நபர் கானானிய ஸ்திரீ. இந்த கானானிய ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை குறித்து மத்தேயு சுவிசேஷம் 15வது அதிகாரம் 22 முதல் 28 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் பார்க்கிறோம். இந்த கானானிய ஸ்திரீ பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிற தன்னுடைய மகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் முதலாவது காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன். பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து எப்படி நாய்களுக்கு போடுவது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அவள் தொடர்ந்து அவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறாள், ஜெபம் பண்ணுகிறாள். கடைசியா ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஆண்டவரே, நாய்க்குட்டிகள் பிள்ளைகள் மேஜையிலிருந்து சிந்துகிற துணிக்கைகளை தின்னுமே.
இந்த வார்த்தையை கேட்டபோது இயேசு சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் மிகவும் பெரியது, நீ விரும்புகிறபடியாக கடவது. இந்த இரண்டு பேரும் ஸ்தோத்திரம் புறஜாதியான நபர்களாக இருந்தவர்கள். ஆனால் அவர்களுக்கு தேவன் மீது இருந்த விசுவாசத்தை பார்க்கிறோம். அது தேவனை ஆச்சரியப்படத்தக்க விதத்திலே அந்த விசுவாசம் அமைந்திருந்தது. இந்த காலை வேளையிலே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், தேவனுடைய வார்த்தையை அறிந்திருக்கிற நாம், அநேக சாட்சிகளை கண்டிருக்கிற நாம், நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அனுகூலமான சமயங்களில் ஆண்டவருடைய சமூகத்திலே விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கிறோம் என்கிறது பெரிய காரியம் அல்ல. பிரதிகூலமான சமயங்களில் நமக்கு எதிராக காரியங்கள் நடக்கும்போது நாம் விசுவாசத்தோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். ஆபகூக் 3வது அதிகாரம் அதனுடைய 17, 18 வசனங்கள் நாம் வாசிக்கிறோம். வேதாகமத்தில் இருக்கிற வசனங்களிலே வலிமையான விசுவாச அறிக்கையை சொல்லுகிற வசனம் என்று சொன்னால் இந்த இரண்டு வசனங்கள் தான். அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும் திராட்சை செடி பலம் கொடாமற் போனாலும். அப்படியானால் அத்திமரம் இனி துளிர் விட வேண்டும், திராட்சை செடி இனிதான் பலம் கொடுக்க வேண்டும். இது அவருடைய எதிர்கால நம்பிக்கையாக இருந்தது, அவள் எதிர்பார்த்திருந்த நம்பிக்கையாக இருந்தது. தீர்க்கதரிசி சொல்லுகிறார், எங்களுடைய எதிர்கால நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு இல்லாமல் போனாலும். அடுத்து சொல்லுகிறார், ஒலிவ மரம் பலனற்று போனாலும், ஒலிவ மரம் பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது, அது பலனற்று போனாலும், வயல்களிலே தானியங்கள் வந்து கொண்டிருக்கிறது, தானியங்கள் விளைவியாமற் போனாலும். அப்படின்னு சொன்னா இப்பொழுது அவருடைய கரங்கள் இருக்கிற ஆசீர்வாதம், இப்பொழுது அவருடைய நம்பிக்கையாக இருப்பது, அவருடைய நிகழ்கால நம்பிக்கையாக இருக்கிறது. இது எங்களை விட்டு போனாலும், அடுத்து சொல்லுகிறார், கிடையிலே ஆடுகள் இல்லாமல் போனாலும், தொழுவத்திலே மாடுகள், இவையெல்லாம் அவருடைய கடந்த கால அவருடைய சொத்தாக, சம்பத்தாக, நம்பிக்கையாக இருக்கக்கூடிய காரியங்கள். இந்த வசனத்தில் இருக்கிற இந்த ஆறு விதமான ஆசீர்வாதங்கள் எதை குறிக்கிறது என்று சொன்னால், அவருடைய எதிர்கால நம்பிக்கை, அவருடைய நிகழ்கால நம்பிக்கை, அவருடைய கடந்த கால நம்பிக்கை. தேவனுடைய மனுஷன் சொல்லுகிறார், என்னுடைய எல்லா நம்பிக்கையும் அற்று போனாலும் நாங்கள் உங்க மேல விசுவாசமா இருப்போம், நாங்கள் உமக்குள் மகிழ்ந்திருப்போம், உமக்குள் களி கூர்ந்திருப்போம், நாங்கள் அமைதியாக இருப்போம், நாங்கள் பொறுமையாக இருப்போம், நாங்கள் உமக்குள் பலனடைவோம், நாங்கள் விசுவாசமாய் இருப்போம் என்று ஒரு பெரிய காரியத்தை அறிக்கை செய்கிறார். பல நேரங்களிலே நம்முடைய விசுவாச ஜீவியத்தில் நமக்கு விசுவாச பரீட்சை வருகிறது உண்டு, விசுவாசத்திற்கு போராட்டங்கள் வருகிறது உண்டு, பல பிரதிகூலமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்கிறது உண்டு. நாம் எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள் ஒருவேளை நமக்கு வராமல் போகலாம், கிடைக்காமல் போகலாம். நமக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்ன ஒரு மனிதன் உதவி செய்யாமல் போயிருக்கலாம். ஒருவேளை நம்முடைய கையில் இருக்கிற ஆசீர்வாதம், வேலைகள், நன்மைகள், சோத்திரம் நம்மை விட்டு போகிறதாக இருக்கலாம். ஒருவேளை நமக்கு பூர்வீகமாக, நமக்கு ரொம்ப காலமாக, நமக்கு ஒரு பெரிய சொத்தாக, சம்பத்தாக, ஆஸ்தியாக இருந்த காரியங்களை ஒருவேளை நாம் இழந்து போயிருக்கலாம்.
எல்லாவற்றையும் இழந்து போனாலும் ஸ்தோத்திரம், தேவ மனுஷன் சொல்லுகிறார், ஆண்டவரே நாங்கள் உம்மீது விசுவாசமாய் இருக்கிறோம். என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவோம். ஆண்டவர் இந்த நிலைமையும் என்னுடைய வாழ்க்கையிலிருந்து மாற்றுவா. அவர் தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கை செய்கிறதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் அனுகூலமாக இருக்கும்போது விசுவாசத்தோடு ஜெபிப்பது அல்ல. நமக்கு சுகவீனங்கள் பலவீனங்கள் வரும்போது, நமக்கு குறைவுகள் இல்லாமைகள் வரும்போது, நமக்கு கஷ்டங்கள் நஷ்டங்கள் வரும்போது, நமக்கு எதிராக மனிதர்கள் பேசும்போது, எதிராக மனிதர்கள் கிரியை செய்யும் போது, நமக்கு எதிராக காரியங்கள் நடக்கும்போது, அப்படிப்பட்ட பிரதிகூலமான சமயங்களிலே தான் நாம் அதிக விசுவாசமாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். பல நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே போராட்டம் வரும்போது, விசுவாச சோதனைகள் வரும்போது, விசுவாச பரீட்சைகள் வரும்போது அவநம்பிக்கை கொள்ளுகிறதும் அவிசுவாசப்படுகிறதையும் முறுமுறுக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். என்னை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே எதிரான காரியங்கள் நடக்கும்போது தானே நாம் அதிக நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கூட ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக அற்புதங்களை செய்தவர் தான் வளர்ந்த சொந்த ஊருக்கு சென்ற போது அங்கு அவர்கள் அவிசுவாசம் கொண்டபடினால் அநேக அற்புதங்களை செய்யவில்லையா. இந்த கடைசி நாட்களில் நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபம் தேவனை கிரியை செய்ய வைக்கிறதாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபம் ஜனங்களை ரட்சிப்படைய செய்கிறதாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபம் நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மையான பெரிய நன்மைகளை கொண்டு வருகிறதாக இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபம் தேசத்திலே ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருகிறதாக இருக்க வேண்டும். விசுவாசத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாக நாம் இருப்போம். விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆவியின் கனியாக எப்பொழுதும் இருக்கட்டும். நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே, நம்முடைய செயல்களிலே விசுவாசம் வெளிப்படட்டும். மாத்திரமல்ல, ஆவியின் வரங்களிலே ஒன்றாக விசுவாச வரம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கடைசி நாட்களே ஆவியின் வரமாக விசுவாசம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படட்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.